ஹாய் நண்பர்களே, நாம் வந்து போன எபிசோடில் வந்து சந்திரகுப்த மௌரியர் வந்து தனது பேர குழந்தைங்கள்ட்ட அந்த வாள் கதையை பற்றி பேசிகிட்டு இருப்பார். நாட்டை எப்படி ஆளணும், அன்பால் தான் ஆளணும், ஆயுதத்தால் ஆள முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்க எபிசோடை வந்து பார்த்தோம். இதை வந்து அசோகர் வந்து இந்த கதையெல்லாம் கேட்டுட்டு இருந்துட்டு தனியாக ஒரு இடத்துல உட்காந்துருந்து அழுதுகிட்டே இருப்பார். சார் மற்ற மனைவிக்கு குழந்தைங்க வந்து அசோகர்கிட்ட கிண்டல் பண்ணுவாங்க. எங்களுக்கு வந்து தாத்தா வந்து நிறைய கிஃப்ட் தந்தாங்க, உனக்கு ஒன்றுமே தரவே இல்லை, நீ முகம் அம்படம் மண்ணாக பூசிட்டீங்க, நீ ஒரு மண்ணு ராஜா மண்ணு ராஜான்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இவர் வந்து அசோகர் வந்து அழுதுகிட்டே இருப்பார். இது அந்த ஒரு உண்மை என்னன்னா, நம்மளை சுற்றி இருக்கவங்க எல்லாருமே நம்மளை வந்து தாழ்த்துவாங்க, உன்னால் ஒன்றும் பண்ண முடியாது, இனி வாழ்க்கையில் முன்னுக்கே வர முடியாது, உன்னா வாழ்க்கை அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம எப்போவுமே வந்து அதெல்லாம் காதில் வாங்கிக்கவே கூடாது. நம்ம வாழ்க்கையில் வந்து நம்ம முன்னேறிட்டு போயிட்டே இருக்கணும். யார் என்ன சொன்னாலும் நம்ம அதை பற்றி கவலைப்படவே கூடாது. நம்பிக்கை தான் வாழ்க்கை. நம்ம வந்து நம்பிக்கை இல்லாமல் இருந்தோம்னு வச்சு நம்ம வாழ்க்கை வந்து டவுன் ஆகி கீழே போயிட்டே இருக்கும். நம்ம வந்து என்னெல்லாம் முடியும், யார் என்ன சொன்னால் எனக்கு என்ன, எனக்கு கடவுளுக்கு ஒரு சக்தி உண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையில் நம்ம வந்து வாழ்க்கையில் முன்னேறிட்டோன்னா நம்ம வாழ்க்கையில் எது வேணாலும் சாதிக்கலாம். அதே மாதிரி தான் இந்த அசோகர். இவர் குழந்தையிலேருந்தே அப்படி தான். இவரை வந்து எல்லாருமே யாருமே சொந்த அப்பா கூட இவரை வந்து இவர் பிறந்த உடனே அரண்மனையை விட்டே வெளியேற்றிடுவாங்க, இவனை முகத்தை பார்க்கக்கூடாதுன்னு. ஆனால் வந்து அவர் அதெல்லாம் கண்டுக்கவே மாட்டார். அவர் வாழ்க்கையில் அவர் முன்னேறி முன்னேறி சக்கரவர்த்திக்கெல்லாம் சக்கரவர்த்தி ஆவார். அது வந்து நம்ம பின்னாடி உள்ள எபிசோடில் பார்க்கலாம். அப்புறம் வந்து இந்த அசோகர் வந்து அழுதுச்சே போய் ஒரு குளம் உண்டு, அந்த குளத்துல போய் குதிப்பார். அந்த குளம் என்னன்னா இந்த இவர் அந்த குளத்துல தான் அந்த சந்திரகுப்த மௌரியர் வந்து அந்த அரச வாள் உண்டுல, அந்த வாளை வந்து தூக்கி எறியது. அதுலேருந்து அந்த வாளை எடுக்க காண்டி குதிப்பார். இதில் வந்து அடுத்த சீனில் வந்து இப்போ ஆச்சாரிய சாணக்கியர்னு சொல்லிட்டு ஒருத்தர் உண்டு. அவர் வந்து வருவார். அவர் வந்து நல்ல கேரக்டர், அப்புறம் மிகவும் பிடிவாதம் உள்ளவர். அவர் எல்லாரும் மதிக்கணும்னு நினைப்பார். யார் மிரட்டினாலுமே அதுக்கு அடிபணிய மாட்டார். யாராவது பணம் கொடுத்து நீ இப்படி பொய் சொல்லணும்னு சொன்னால் சொல்ல மாட்டார். அப்படிப்பட்ட நல்ல கேரக்டர் ஆச்சாரிய சாணக்கியர். இவர் வந்து இந்த சாணக்கியர் கிட்ட போய் கரெக்டான ஆள் வந்து இவர் தான். இவர் வந்து வேற ஊருக்கு போயிருப்பார். அது எதனால் போயிருப்பாருன்னா, பிந்துசாரர் வந்து சாணக்கியா வந்து மதிக்கவே மாட்டார். இவர் என்ன சொன்னாலும் நம்ப மாட்டார். அவர் வந்து இந்த சாணக்கியரை பக்கத்தில் ஒருத்தர் இருக்கார்ல, அவர் தான் வில்ல மந்திரி. அவர் சொல்லியதை மட்டும் தான் கேட்பார், சாணக்கியர் சொல்லியதை கேட்கவே மாட்டார். எதனால் சாணக்கியர் இந்த ஊரை விட்டு போவார்னா, அவர் இவர் தான் பிந்துசாரர் கூட தான் இருப்பார். சந்திரகுப்த மௌரியர் வந்து சாணக்கியரை ரொம்ப மதிப்பார். அதனால அவரு கூடலே அரண்மனையில் எல்லாமே அவருக்கு வந்து நல்லது கெட்டதுக்கு எல்லாமே இவர் கூட இருப்பார். ஆனால் பிந்துசாரர் மதிக்காதனால வந்து இவர் இந்த அரசவையை விட்டு மாறி வேற இடத்துக்கு போயிருப்பார். இது எதனால ரீசன்னா, அசோகர் பிறக்கும்போது அசோகர் ஜோதிட சாஸ்திரத்தை எழுதுனது வந்து இந்த சாணக்கியர்.
அப்போ வந்து அசோகர் பிறப்பை பற்றி சாணக்கியருக்கு ரொம்பவே நல்லா தெரியும். அவர் வந்து அசோகர் பிறந்த உடனே பிந்துசார்கிட்ட சொல்ல காண்டி போவார். ஆனால் பிந்துசார் வந்து இவரை பார்க்கவும் மாட்டார், இவரை பேச்சு கேட்க மாட்டார். இந்த பக்கத்தில் இருக்க வில்லன் மந்திரி தான் வந்து அசோகரை பற்றி தப்பாக சொல்லுவார். அது எதனாலன்னா அசோகர் வந்து சக்கரவர்த்தி ஆயிடுவாருன்னு சொல்லி பயத்தில் தான் அப்படி சொல்கிறது. அது சாணக்கியாவுக்கு வந்து இப்போ தான் தெரியும். அவர் அப்போ உண்மையை சொல்ல காண்டி பிந்துசார்கிட்ட போவார். ஆனால் வந்து இந்த வில்லன் மந்திரி வந்து நீங்கள் போகக்கூடாது, உங்களை வந்து கொலை பண்ணாங்க தயங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா மிரட்டுவார். அவர் கண்டுக்கவே மாட்டார். அவர் சொன்னா கட்டாயம் சொல்லுவேன், என்ன என்ன பண்ணாலும் பரவாயில்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பார் கோபத்தில். அப்புறம் திடீர்னு இந்த குளத்து உள்ள இருந்து இந்த அசோகர் வந்து அந்த வாளை அடிக்கிறதை பார்ப்பார். பார்த்துட்டு சொல்லுவார், நான் என்ன சொன்னாலும் பிந்துசாரர் நம்ப போகிறது கிடையாது, எப்படியும் காலம் வந்து அதுக்கு பதில் சொல்லும். கடவுள் வந்து ஒருத்தனை வந்து ஒருத்தருக்கு ஒரு விஷயத்த கொடுக்கணும்னு நினைச்சா அதை யார் நினைச்சாலும் தடுக்க முடியாது. ஏன் பிந்துசாரர் நினைச்சாலே இவன் வந்து சக்கரவர்த்திக்கெல்லாம் சக்கரவர்த்தி ஆகியதை தடுக்கவே முடியாது. அதனால காலம் கட்டாயம் பதில் சொல்லும். அசோகர் வந்து ஒவ்வொரு பண்ணிய ஒவ்வொரு விஷயத்துலையுமே அவர் வந்து அதை உணர்த்துவார். அதை பிந்துசாரரும் அறிய தான் போகிறாரு. அதனால் நான் சொல்ல போகிறது கிடையாது, நான் யாரையும் கண்டு பயந்து இது இப்படி சொல்லலை. அசோகர் வந்து தன திறமையினாலே அவர் வந்து சக்கரவர்த்திக்கெல்லாம் சக்கரவர்த்தி ஆவார். அது கட்டாயம் நடக்க தான் போகுது. கடவுள் வந்து ஒருத்தனை வந்து சக்கரவர்த்தி ஆகணும்னு தீர்மானிச்சிட்டாருன்னா அவர் கட்டாயம் அதை வந்து நடத்தியே தீர்வார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அசோகரை வந்து அப்படியே பெருமையோட அப்படியே அவர் வாளை எடுத்து ஒழித்துட்டு அப்படியே பெருமையோட பார்த்துட்டே இருப்பார். அந்த வில்லன் மந்திரியை வந்து அப்படி பொறாமையில அப்படியே பார்த்துட்டே இருப்பார்.